இன்னைக்கு நம்ம sasti murugan pariharam தான் பார்க்க போறோம். 11 ரூபாய் போதும், 6 வாரத்தில் உங்கள் ஆசையை முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மாதத்திலும் 2 சஷ்டி திதிகள் வரும். வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி. நீங்க எந்த சஷ்டியில் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை ஆரம்பிக்கலாம். அதாவது ஆரம்பிப்பது அந்த சஷ்டி அன்னைக்கு நீங்க செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்க வேண்டுதல் முருகனால் நிறைவேற்றி கொடுக்கப்படும். அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு முறை இதை செஞ்சிட்டீங்கனாலே போதும். 6 வாரம் செய்யணுமா அப்படின்றதுலாம் கிடையாது. 6 வாரத்தில் ஒரு சஷ்டிக்கு நீங்க செஞ்சிட்டீங்கன்னா 6 வாரத்தில் கண்டிப்பாக நீங்க என்ன உங்க ஆசையாக இருந்தாலும் சரி, வேண்டுதலாக இருந்தாலும் சரி, விருப்பமாக இருந்தாலும் சரி, அது ஒரு கனவு லட்சியமாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அதை எல்லாவற்றையுமே முருகப்பெருமான் 6 வாரத்திற்குள் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம். அதை எப்படி செய்யறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ்.